ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்மர் திருக்கோவிலில் தமிழகம் மட்டுமல்லாமல் பிற அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். கம்பிவட சேவை பயன்படுத்தி பக்தர்கள் நாள் ஒன்றிற்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் வருடாந்திர பராமரிப்பு காரணமாக கம்பிவட ஊர்தி ஆகஸ்ட் பதினாறு எட்டு இருபத்தி நாலு அன்று முதல் ஆறு ஒன்பது இருபத்தி நாலு செப்டம்பர் வரை இருபத்தி ரெண்டு நாட்கள் கம்பிவட ஊர்தி சேவை இயக்கப்பட மாட்டாது என்பதை திருக்கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.